5 முறை உலகக்கோப்பை சாம்பியனான ஆஸ்திரேலிய அணிக்கே கிடைக்காத அந்த ஒரு விஷயம். ஆனால் நேற்றைய ஒரே நாளில் ஒத்த வெற்றிக்கு உலகின் தலை சிறந்த உயரிய மரியாதையை பெற்ற இந்திய அணி, அமெரிக்க அதிபரும் அமெரிக்க இராணுவமும் கொடுத்த மிகப்பெரிய பரிசு. அதிர்ச்சியில் உறைந்த உலக நாடுகள், அதிர வைக்கும் பின்னணி. அதாவது நேற்று இரவு முதல் இன்று வரை, இப்போது வரை இந்தியாவும் இந்தியாவை தாண்டி பல உலக நாடுகளும் அதிகமாக பேசிக்கொண்டிருக்கும் விஷயம் என்னவென்றால் அது இந்திய அணி வென்ற உலகக்கோப்பையை பற்றியாகத்தான் இருக்க வேண்டும். அந்தளவுக்கு நேற்றைய நாளில் அதிசய மேஜிக் வெற்றியை நிகழ்த்தியிருந்தது இந்திய அணி. ஏன்னா இந்த போட்டியில சேசிங்கின் போது சவுத் ஆப்பிரிக்கா அணி வெறும் 29 பால்ல 29 ரன் எடுத்தாலே வெற்றி பெற்றுவிடும் என்ற மிகவும் எளிதான சூழலில்தான் இருந்தது. அதுவும் களத்தில் இருந்ததோ அதிரடியாக இன்ஃபார்மில் விளையாடி கொண்டிருந்த ஹென்ரிக் கிளாசனும் டேவிட் மில்லரும். அதாவது அந்த தருணத்தில் இந்த வெற்றி தோல்விக்கான ஒரு மீட்ரு கூட காட்டுவாங்களே, அந்த மீட்டரில் கூட சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு 98% இந்திய அணிக்கு வெறும் 2% தான் இருந்தது. அப்படி இருந்த அந்த இடத்துல இருந்து இந்திய அணி வெற்றி பெற்றது என்பதுதான் இந்த மேட்சோட மேஜிக் என்றே சொல்லலாம். அப்படி கிடைத்த இந்த வெற்றியை இந்திய ரசிகர்களும் இந்திய வீரர்களும் கொண்டாடி வருகின்றனர். அதிலும் நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஒரு பக்கம் வாழ்த்துக்கள் சொல்ல, மற்றொரு புறம் நம்ம தல தோனியும் வாழ்த்துக்கள் சொல்லனு ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரே மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா அதே சமயம் இந்திய அணியோட இந்த வெற்றியை இந்தியாவையும் தாண்டி வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுடைய ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நாடுகளிலும் பெரும்பாலானோர் இந்திய cricket அணியை அதிகமாக விரும்புபவர்கள். ஆக இத்தகைய நாடுகளும் இந்திய அணியின் இந்த வரலாற்று வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். ஆனால் இதுக்கெல்லாம் மேல உலகின் நம்பர் 1 நாடு என்று பலராலும் அறியப்படும் அமெரிக்காவே இப்போது இந்திய அணி வெற்றியை கொண்டாடும் விதமாக வரலாற்று சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, உலகின் நம்பர் 1 இராணுவ படையான அமெரிக்க இராணுவமே இந்திய அணியின் இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்திய அணிக்கு தலைவணங்கி மரியாதை செலுத்தியுள்ளனர். அதற்கு காரணம், போர்க்களத்தில் எந்த சூழலிலும் புறமுதுகு காட்டி ஓடாமல் 29 பாலுக்கு 29 ரன்கள் தான் தேவை என்ற போதும் கூட கிட்டத்தட்ட வெற்றிக்கான சாத்தியக்கூறே இல்லாத பட்சத்திலும் ஒரு போராட்டத்தில் வெற்றி பெறுவது எப்படி என்று இந்த போட்டியில் இந்திய அணி செய்து காண்பித்துள்ளது என்றும், ஆக அந்த போராட்ட குணத்துக்கு தலைவணங்கி இந்திய அணிக்கு கூடுதலாக பெருமை சேர்த்துள்ளது அமெரிக்க இராணுவம். அதே சமயம் இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு கிட்டத்தட்ட 1000 கோடிக்கும் அதிகமான தொகையை பரிசு தொகையாக அறிவித்துள்ளது அமெரிக்க அரசு. இதை வெறும் பாராட்டுக்காக மட்டுமே அமெரிக்கா செய்யவில்லை.
இதற்கு பின்னால் இந்திய cricket ரசிகர்களை தங்களது பக்கம் தக்க வைக்கவே அமெரிக்க அரசு இப்படி செய்துள்ளது என்றும் சிலர் கூறி வருகின்றனர். ஆமாங்க, இந்த T20 உலகக்கோப்பை தொடர் தொடங்கியதே அமெரிக்காவில்தான். cricket டில் இந்திய ரசிகர்கள்தான் நம்ம மார்க்கெட் என்பதை அறிந்து கொண்டுள்ள அமெரிக்கா இந்திய ரசிகர்களின் ஆதரவை தங்களது அணிக்கும் பெறவே இப்படி செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம், ஃபுட்பாலுக்கு பிறகு அதிக வருமானம் ஈட்டக்கூடிய மற்றொரு விளையாட்டு cricket தான் என்றாலும் சமீப காலமாக ஃபுட்பாலுக்கான வருமானத்தையே தாண்டும் அளவுக்கு cricket என்பது வியாபார ரீதியில் விஸ்வரூபமே எடுத்து வருகிறது. அதை அறிந்துதான் அமெரிக்காவும் தங்களது நாட்டுக்கான cricket அணியை உருவாக்கி இப்போது தங்களது அணியை பிரபலமாக்க இந்த உலகக்கோப்பையை அமெரிக்காவில் நடத்தவும் முடிவு செய்து அதை வெற்றிகரமாக நடத்தியும் முடித்திருக்கிறது. ஆக cricket டுக்கு இந்திய மார்க்கெட்டு தான் நம்பர் 1 என்பதை புரிந்து கொண்டுதான் இந்திய அணியை இப்படி பாராட்டும் விதமாக தங்களது வியாபார யுக்தியை கையில் எடுத்து வருகிறது அமெரிக்கா என்பதும் குறிப்பிடத்தக்கது.